Thank you, thank you so much ma'am. So இந்த சப்ஜெக்ட்க்கு நெக்ஸ்ட் வந்து பைமா வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு ரிலேட்டடாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன். So you create your own ரியாலிட்டின்னு சொல்கிறப்போ, ஸோ ஜென்ரலாக நான் வந்துட்டு ஒரு 10 இயர்ஸ் ஏஜில் இருக்கிறப்போ எங்கள் அம்மா அப்பா என்னை கடத்தால் தியான மகாயாகமுக்கு கூப்பிட்டு போவாங்க. ஸோ அப்போது வந்துட்டு அப்போவே பைமா இருந்துச்சு, லாங் லாங் பேக். ஸோ அந்த டைமில் வந்துட்டு என்னோடய ஏஜ் கேட்டகரி வந்துட்டு இன்னும் இன்க்ளூட் ஆகலை பைமாவில். ஸோ வந்துட்டு எல்லோரும் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க, ஃபன் பண்ணிகிட்ருப்பாங்க, பெரியவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பட் எனக்கு வந்துட்டு எல்லாமே புதுசாக இருக்கும். ஸோ என்னோடய தாட் ப்ராசஸ் அப்போது எனக்கே தெரியாமல் எப்படி இருந்துச்சுன்னா, ஏதோ ஒரு நாள் பைமால நம்மளும் ஒரு மெம்பராக இருக்கணும், ஒரு பெரிய குரூப் ஃபார்ம் பண்ணணும், எல்லாருக்கும் Meditation டீச் பண்ணணும், அண்ட் இந்த பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் Meditation ஃபார் யூத்தை வந்து மாற்றணும், இந்த ஐடியாலாம் இருந்துச்சு. பட் வந்துட்டு அது 2019 தான் அது ரியாலிட்டி ஆச்சு எனக்கு. எப்போது பைமா ரீஸ்டார்ட் பண்ணாங்களோ ஹைதராபாத்தில், நடுவில் பைமா இன்ஆக்டிவேட் ஆச்சு. ஸோ 2019 பைமா ரீஸ்டார்ட் பண்ணாங்க, ஒரு பெரிய லெவலில் பைமா வந்து ஓப்பன் ஆச்சு. ஸோ அப்பத்துலேருந்து நான் பைமா ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கிறதா இருக்கட்டும், ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு நான் சின்ன வயசில் என்ன நினச்சேனோ அது மேனிஃபெஸ்ட் ஆகிட்டு அது ரியாலிட்டிக்கு வர்றதுக்கு அவ்வளோ வருஷம் ஆச்சு. பட் அது ரியாலிட்டிக்கு வந்துச்சு. அது நான் லேட்டராக தான் ரியலைஸ் பண்ணேன். பைமால இருக்கணும்னு நான் எப்போவோ நினச்சேன்ல, இப்போ தான் அது நடக்குது அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, you create your own ரியாலிட்டியில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நினச்சிக்கோங்க. உடனே வந்துட்டு நான் இன்னைக்கு நினைக்கிறேன் நாளைக்கு எனக்கு அந்த அவுட்கம் வேணும்னு நினச்சிக்காதீங்க. அண்ட் எக்ஸ்பெக்டேஷனோட இல்லாமல் ஜஸ்ட் ஒரு தாட் வச்சுட்டு positive thought. Creating a reality is nothing but having a positive thought. அந்த பாசிட்டிவ் தாட் நம்மளுக்கு வேணும்னா அது ரியாலிட்டியாக மாறலாம், இல்லைன்னா அதை விட பெட்டரான லைஃப் தான் நம்மளுக்கு அமையும். ஸோ அந்த மாதிரி தாட் ப்ராசஸில் இருந்தால் அதுதான் creating our own reality. So thank you Punitha ma'am once again for taking this beautiful topic. So next வந்துட்டு பைமா வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? So PYMA is nothing but the youth wing of PSSM. Patri sir வந்துட்டு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்துட்டு இந்த யூத் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு இந்த Meditation வந்து போய் சேரணும். Anapanasati Meditation அண்ட் அஹிம்சா வந்து போய் சேரணும். அவங்க தான் இந்த ஃப்யூச்சரோட பில்லர்ஸாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு க்ரியேட் பண்ண youth wing Pyramid Youth for Meditation and Ahimsa. So இது பற்றின இன்ட்ரடக்ஷன் வந்துட்டு திவ்யா கொடுப்பாங்க. திவ்யா வந்துட்டு தமிழ்நாடு ரீஜனுக்கு பிரசிடெண்ட்டாக இருக்காங்க, யூத் பிரசிடெண்ட்டாக. ஸோ வந்துட்டு பைமன் வெவ்வேறு ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம் அண்ட் நிறைய யூத் வந்துட்டு இப்போது இன்வால்வ் ஆகிட்டுருக்காங்க. அண்ட் பைமா மூலியமாக நாங்கள் சொல்ல வேண்டியது ஒன்று தான், மெடிடேஷன்ன்றது யூத்துக்கு முக்கியமாக முக்கியமாக வேணும். பெரியவங்களுக்கு விட யூத்துக்கு தான் வேணும். இப்போது நிறைய பெரியவங்க நான் சொல்கிறது என்னென்னா, இந்த Meditation வந்துட்டு எனக்கு சின்ன வயசுலேயே கிடச்சிருந்தா, உங்கள் வயசுலேயே கிடச்சிருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்கள் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சின்ன வயசுலேயே உங்களுக்கு வந்துட்டு கொண்டு வரதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். So yes, welcome PYMA. So firstly Sakthi, welcome on stage. One of the main members of this Madurai Dhyana Mahayagnam. So நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சக்தியை நான் மீட் பண்ணது வந்துட்டு பைமா ஒன்னஸ் செஷன்ஸில் தான் இல்லையா? So I think almost 6 months மேலே ஆகிட்டுருக்கு. ஸோ ஸ்டார்டிங்கில் வரப்போ வருவார், நல்லா புக்ஸ் படிச்சுக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுவார். அண்ட் இப்போ வந்துட்டு ஒன் ஆஃப் the main மெம்பர்ஸாக இங்கே வந்துட்டு இந்த ஈவெண்ட்டை வந்துட்டு நடத்திட்டுருக்காரு. So very very happy and very proud. So over to you Sakthi. And உங்கள் பைமா எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுல நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, that is very important. So yes.
Hi friends. So first of all first பைமா பற்றி சொல்லிடுறேன். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு பொறாமை இருக்கும். நம்ம பையனும் இங்கே இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நம்ம குழந்தைங்க இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே. ஸோ எல்லாருக்கும் ஒரு சின்னதாக ஒரு தாட் இருக்கும், என்ன இருக்கும். அப்படி இருந்தாலுமே நம்ம செயல்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம வந்துட்டு குழந்தைகிட்ட சொன்னால் அட்வைஸ் நினச்சிக்கோங்க, என்ன தான் அப்பா அம்மா சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. அப்போ யார் அப்படி மாற்றுவா அப்படின்னா யாருமே பண்ண முடியாது. இப்போ ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அந்த 10 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒன்றா டீ குடிப்பாங்க, ஒன்றா எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு நீ இது பண்ணாத அப்படின்னா யாருமே கேட்க மாட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு பெரியவங்க எல்லாருமே தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க. இளைஞர்கள் தியானம் பண்ணால் அவங்க வாழ்க்கை இன்னும் எவ்வளோ சிறப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், அவங்க லைஃப்பில் கிளாரிட்டியாக இருக்கட்டும், ரைட் டெசிஷனாக இருக்கட்டும், லெஃப்ட் டெசிஷனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கிளாரிட்டியாக இருக்கும். அப்போ இளைஞர்களுக்கு ரொம்ப தியானம் தேவை தானே. அப்படி இருக்கும்போது யார் சொல்லுவா அப்படின்னு பார்த்தா நீங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பைமா இது யார் ஆரம்பித்தா பார்த்தீங்கன்னா பத்ரிஜி 2000 வருஷத்தில் ஆரம்பித்தாங்க. பைமானா pyramid youth for meditation Ahimsa. So நாங்கள் வந்துட்டு ஒரு 10 பேர் வந்துட்டு டீம் மெம்பர்ஸாக இருந்து பைமா வழி நடத்திட்டு இருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும், இப்போ நீங்கள் வந்துட்டு உங்கள் அப்பா அம்மா பேச்சு கேட்க மாட்டீங்க, ஃப்ரெண்டு பேச்சை வந்துட்டு அலைன் ஆவீங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு உங்கள் பசங்கக்கிட்ட இது தியானம் பண்ணுறா, நல்லா இருக்கடா, நல்லா இது உனக்கு வாழ்க்கை தெளிவு கொடுக்கின்றா, அந்த மாதிரி சொல்லும் போது அவன் வருவான் வரல மொதல் விஷயம், ஆனால் கண்டிப்பாக வருவான் ஃப்யூச்சரில், இவன் முன்னாடி சொல்லியிருக்கேன். அப்போ நான் வந்து ஸ்டேட்டஸ் போடுவேன், நான் வந்து பல விஷயங்கள் வந்துட்டு ஸ்டேட்டஸில் சோஷியல் மீடியாவில் போடும்போது அவன் பார்த்து பார்த்து ஒரு நாள் வருவான், என்னடா மச்சான் என்னடா பண்ணுற, நீ பண்ணுற வித்தியாசமாக இருக்குது, எனக்கு சொல்லிக் கொடுக்குன்ட்டு. அப்படி இந்த ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறதுனால யூத்துக்கு வந்துட்டு ஈஸியாக போகும்.
ஸோ நாங்கள் வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு யூத்துக்கு ரிலேட்டடாக Meditation மட்டும் இல்லாமல் நிறைய சத்சங்கம் பண்ணுவோம். நிறையா புக் ரீடிங்காக இருக்கட்டும், நிறைய வாணியம்பாடியில் வந்துட்டு அவேக்கனிங் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு யூத் ரிலேட்டடாக கொண்டுட்டு போவோம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த தியானத்துக்குள்ளே வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, 2020 எனக்கு வந்து பைமான் கிடையாது, பிஎஸ்எஸ்எம் யாருமே எனக்கு யாருமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், PMC Tamil YouTube channel. So அப்போ வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு கிரிஜாரஜன் மேடம் வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ போது சரி என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் உட்காந்தேன். அந்த லாக்டவுன் டைமில் சரி லீவ் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ கேட்டுட்டு இருந்தேன். அப்போ போது தான் சரி அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு மனசில் சரி சரின்னு பட்டுச்சு. ஓகே, என்னதான் பண்ண போகிறோம், தியானமாச்சும் பண்ணலாம்ல சும்மா இருக்கிறதுக்கு அப்படின்னு அப்போ தியானத்தில் உட்காரும் போது அப்படியே அந்த 2020லேருந்து 25 வருஷமாக தியானம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த தியானம் பண்ணுற மூலயமா எனக்கு என்ன மாற்றங்கள் வந்துச்சுன்னா, மொதல் வந்துட்டு பயம். இப்போ நீங்கள் இருக்க எல்லாருமே இன்ன வரைக்கும் பயம் இருக்கும். ஸ்டேஜ்லேருந்து என்னத்தை பேச, கை வந்துட்டு பதட்டம் இடம், பயம் இருக்கும், யாராச்சும் என்ன நினச்ச போடுறாங்க அப்படின்னு பயம் இருக்கும். ஆனால் நானுமே அப்படி தான். எனக்கு ஸ்டேஜில் மட்டும் இல்லை, ஒரு மக்கள்கிட்ட கூட எனக்கு பேச முடியாது. அந்த மாதிரி ஒரு கூச்ச சுபாவமாக இருப்பேன். அதாவது இன்ட்ரோவர்ட்டு, ஆனால் தமிழ் தெரில. ஸோ அப்படி இருப்பேன், யாருக்கிட்டையும் பேச தெரியாது, என்ன பேச கூட தெரியாது. அப்படி இருந்த ஒரு மனிதன் இப்போ வந்துட்டு இந்த 5 வருஷமாக கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு Meditation ஸ்ப்ரெட் பண்ணுறா இருக்கட்டும், Meditation சொல்லிக் கொடுக்குறா இருக்கட்டும், இதுக்கு பின்னாடி நான் என்னெல்லாம் அனுபவிச்சிருக்கேன் இதெல்லாம் ஷேர் பண்ணுறா இருக்கட்டும், ஒரு கரேஜ், ஒரு கிளாரிட்டி. ஸோ இந்த இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு அந்த Meditation கொடுத்துருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது மூலயமா எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, இந்த 5 வருஷமாக நான் வந்துட்டு என்னதான் நோய் இருந்தாலுமே ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். 5 வருஷமாக ஆஸ்பத்திரி போல், மெடிசன் எடுக்கலை. எந்த நோய் வந்தாலும் Meditation உட்காந்துருவேன். அப்படியே எடுத்தேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதாவது கடைசி மூச்சு தருவாயினாலுமே ஹாஸ்பிட்டல் தான் போனாலுமே இருந்தாலுமே நான் தியானம் மட்டும் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு தியானத்து மேலே ஒரு ஸ்ட்ராங்கான டெசிஷன் வந்துருச்சு. ஸோ அதை அப்படியே பின்பற்றிட்டே இருந்தேன். ஸோ நிறைய விஷயங்கள் மாற்றிடுச்சு. அது பேசுகிற விதமாக இருக்கட்டும், நோய்களாக இருக்கட்டும், கிளாரிட்டியாக இருக்கட்டும், தூக்கமின்மை, ஸோ இது எல்லாமே மாறிடுச்சு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வழி நடத்திட்டு இருக்கோம் பைமா மூலியமாக. ஸோ உங்கள் குழந்தைகள் நீங்கள் வந்துட்டு நாங்கள் மாற்றம் அடைஞ்ச மாதிரி உங்கள் குழந்தைங்க மாறணும்னா நாங்கள் பைமா வந்துட்டு ஸ்கிரிப்ட் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அது நீங்கள் பாருங்கள், நாங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக உங்கள் குழந்தைங்க வந்துட்டு எங்கள் பைமா டீமில் ஆட் பண்ணுங்கள்.